இப்போ பிள்ளையை நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம். இந்த தம்பதிகளுக்காய் பிள்ளைக்காக எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறாங்களா? இந்த கைத்தட்டு அவர் எழும்பவே மாட்டாரு. நல்லா கைத்தட்டுவோம். அவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஹாப்பி பர்த்டே, ரொம்ப சந்தோஷம். அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை எல்லாம் கூப்பிட்டாங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் பிள்ளையை வளர்க்கும்படியாய் அல்லது நாம் வந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்வாராக. என்னாலே உன் நாட்கள் பெருகும். இன்றைக்கு வியானுக்கு நம்ம சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அஹ், பெற்றோர்களால அல்ல, குடும்பத்தாரால அல்ல, அல்லது இவங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, இந்த இதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார், யார் சாப்பிடுவான்னு தெரியாது. ஒருவேளை விவேகம் வித்யாவும் ரெண்டு பேரும் வச்சு சாப்பிடுவாங்க, சிந்தியாவும் வச்சு சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. நீங்களே சாப்பிடுவீங்க சந்தியா? நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்களா? யாருக்கா கொடுப்பீங்களா? அம்மா எல்லாருக்கும் கொடுப்பாங்களா? தோத்திரம். சரி, ரொம்ப சந்தோஷம். கவனிங்க, அவருடைய பெற்றோர் அல்லது குடும்பத்தார் ஆஹ், எப்படி பிள்ளைகளை நேசிக்கிறார் என்பது இதன் மூலமா நம்ம அறிய முடியும். ஒரு ஆமேன் சொல்லலாங்களா? ஆஹ், எல்லாரும் இப்படி செய்யறது இல்லை, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஆனா நான் பார்த்துட்டே இருந்தேன், அம்மா வந்து எல்லாத்தையும் அடுக்கி ஆஹ், பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்கும் அது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவர்கள் கொடுக்கிறது நிமித்தம் பிள்ளைகள் ஒரு பக்கம் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு வேத வசனத்தின்படி ஒருவருடைய நாட்கள் எப்படி பெருகும், ஆயுசின் வருஷங்கள் எப்படி பெருகும்னா, தேவனுடைய கிருபையின்படி, தேவனுடைய இரக்கத்தின்படி. நீதிமொழிகள் என்ற புஸ்தகத்தை எழுதினவர் சாலமோன் என்கிற ராஜா. அந்த சாலமோன் எல்லா விதமான ஞானத்தை உடையவர். வேதம் சொல்லுகிறது, சாலமோனை போல ஞானம் உள்ளவர்கள் அந்த நாட்களிலும் இல்லை, இனிமேலும் பிறக்க போறதும் இல்லை அப்படின்னு வேதம் வாக்கு பண்ணியிருக்கிறது. அப்ப அந்த சாலமோன் சொல்லுகிறார், இன்றைக்கு வியானுடைய நாட்கள் பெருக வேண்டும் என்றால், அவருடைய ஆயுசு நாட்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும் என்றால், விருத்தியாக வேண்டும் என்றால், நிச்சயம் ஆண்டவராகிய இயேசுவை நீங்கள் சார்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிக்கை செய்த வண்ணமாக உங்கள் பிள்ளையை ஆண்டவருடைய பயத்திலே வளருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். கர்த்தருக்கு நாம் எப்படி பயப்பட முடியும்? இப்போ ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க வர்றது போது அவங்கள பார்த்து நம்ம பயப்படுவோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு முன்பாக நேரடியாய் அவர் அபியாசிக்க மாட்டார், அதாவது முன்னாடி வர மாட்டாரு. ஒருவேளை ஒரு பெரியவர்கள் மூலமாய் ஆண்டவர் வெளிப்படுவார். சில நேரங்களில் ஆண்டவர் நீங்கள் இருக்கிற இடங்கள்ல அவர் வாசம் பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வியாபி என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஆண்டவர் ஒரு உருவத்துல நம்ம பார்க்க முடியாது.
ஒரு காற்றின் மூலமாய், ஒரு சுவாசத்தின் மூலமாய் அல்லது ஒரு அசைவாடுதலின் மூலமாக கூட ஆண்டவரை நாம் பார்க்க முடியும். அதான் பெரியவர்கள் சொல்வார்கள், கடவுள் தூணிலும் இருப்பான் துரும்புல இருப்பான்னு சொல்வார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. அவர் சர்வ வியாபி, அவர் தூணிலோ துரும்புல இருக்கிறவர் அல்ல, உங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறவர். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருக்கு பயப்படும் போது உங்க ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். அவைகள் என்பது என்ன? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவருடைய உபதேசங்கள். அப்ப கவனிங்க, இப்ப இது எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்க. இந்த போட்டோவெல்லாம் எடுத்து நீங்க என்ன பண்ணலாம்? அஹ், தம்பி முதல் பர்த்டே இப்படி எல்லாம் கொண்டாடணும்பா அப்படின்னு நீங்க அவர் வளரும் போது சொல்லலாம். சரிங்களா? அத இதெல்லாம் நமக்கு ஞாபகமா அடையாளமா இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிக்கை செய்யும் போது உங்க பிள்ளை நிச்சயம் சுகமாய் இருக்கும் என்பதுல சந்தேகமே இல்லை.